திருகோணமலை கடற்பரப்பில் ஆளில்லாத விமானம். திருகோணமலை கடற்பரப்பில் விபத்துக்குள்ளான நிலையில் ஆளில்லாத விமானம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டு கரைக்கு இழுத்து வரப்பட்டுள்ளது. கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற மீனவரினால் கண்டுபிடிக்கப்பட்ட குறித்த ஆளில்லாத விமானம் படகில் கட்டி இழுத்து கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது நேற்றைய தினம் காலை இருபத்தாறாம் திகதி நான்கு மணியளவில் மீன்பிடியில் ஈடுபடுவதற்காக சென்றிருந்த நிலையில் கடலில் சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் குறித்த விமானத்தினை தாம் அவதானித்ததாகவும் அதனைத் தொடர்ந்து அதனை தனது படகில் கட்டி கரைக்கு இழுத்து வந்ததாகவும் குறித்த மீனவர் தெரிவித்துள்ளார். சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்திலான குறித்த ஆளில்லா விமானம் மோட்டரில் மூலம் இயங்கப்படும் ஒன்றாக காணப்படுவதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த ஆளில்லாத விமானம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை இலங்கை விமானப்படை ஆரம்பித்துள்ளதாகவும் விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.